ஜெபம் இல்லாம நம்முடைய விசுவாசம் கட்டவிழ்க்கப்பட முடியாது. பாருங்க, அநேகருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், அறிவுபூர்வமாக அறிந்திருப்பாங்க. ஆனால் அது என்ன செய்யறதில்ல, அப்ளை பண்ணுறதே கிடையாது. இயேசு வந்து பாருங்க, மார்க் பதினொன்றாம் அதிகாரத்தை ஒரு விஷயத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவர் வந்து அந்த அத்தி மரத்தை பார்த்து சபிக்கிறாரு, அது வேரோட என்ன செஞ்சு பட்டு போயிருது. அதுக்கப்புறம் அவர் ஒரு டீச்சிங் கொடுக்குறார், நமக்கு தெரியும். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, மார்க் பதினொன்றை எடுத்துக்கொள்ளும், அங்கே போட்டிருக்குது, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போ என்று சொல்லி சொல்லி தான் சொன்னபடி நடக்கும். எப்படி நான் தான் சொன்னபடி நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும் என்று மெய்யா உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றார். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நான் இயேசு வந்து நான் சொன்னால் மாத்திரம் ஆகாது, ஆகிறது இல்லை, நீங்கள் சொன்னால் ஆகும். நான் சொன்னால் ஆகுது இல்லையா, அது மாத்திரம் கிடையாது, நீங்கள் சொன்னாலும் ஆகும் அப்படின்னு சொல்லுகிறார். ஏன்னா நான் நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க, தேவசாலையில் உண்டாக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் என்ன செய்யுங்க, சொல்லும்போது ஆகும்னு சொல்லிட்டு ப்ராக்டிக்கலாக போதிக்கிறார். அத்தி மரத்தை அதை பார்த்து அதை அதை சபித்து ச பேசுகிறாரு, அது அப்படியே வேறு பட்டு போகுது, கண்ணால் பார்க்குறாங்க, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிக்கிறார். அது முடிஞ்ச பிறகு இருபத்தி நான்கு போட்டிருக்குது, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது. அந்த அவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்ணாரு, ஜெபத்தோட கனெக்ட் பண்றாரு. அப்போ ஜெபத்தில் சொல்றது ரொம்ப முக்கியம். இன்னொன்று, அந்த விசுவாசத்தை அறிக்கை செய்யறதுல எங்கே நடக்குதுங்கன்னா ஜெபத்தை நடக்குது. ஜெபம் இல்லாமல் நம்முடைய விசுவாசம் கட்டவிழ்க்கப்பட முடியாது. நிறைய விஷயங்கள் தெரியுது, ஆனால் ஜெபமே பண்ணலன்னு என்ன செய்யாது, விசுவாசம் பெருக முடியாது. நம்முடைய விசுவாசம் ஜெபத்தில் கட்டவிழ்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. அங்கே தான் நம்ம என்ன செய்கிறோம், என்ன விசுவாசிக்கிறோன்னு பேசுகிறோம், தேவன்கிட்ட சொல்கிறோம். ஆமேன். அங்கே போட்டிருக்கு, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகளை உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறார். இன்னும் கொஞ்சம் நல்ல உதாரணத்தை நான் காட்டுறேன். அதாவது விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு நினைச்சா மாத்திரம் பத்தாது, அது என்ன செய்யணும், அறிக்கை செய்யப்படணும். அதன் பின்பு விசுவாசத்தை வல்லவனாக வேண்டுமானால் எனக்கு அனுதின ஜெப வாழ்க்கையும் அவசியம். நான் கண்டிப்பாக என்ன செய்யணும், ஜெபிக்கணும். நான் விசுவாசிக்கிறது ஜெபிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஆமென். வாசிப்போமே, உதாரணத்தை காட்டுகிறேன். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அப்போஸ்தலர் பத்து. அநேகர் சொல்லுவாங்க, ஆமாம் நான் நம்புகிறேன், நான் ஜெ நான் நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு அதோடு நிற்பாங்க பாருங்க. ஆனால் அதை அந்த விசுவாசம் என்ன செய்யப்படாது, கட்டவிழ்க்கப்படவே செய்யாது. ஆனால் ஏன் சொல்லுவார், நீங்கள் சொல்ல அது உங்களுக்கு கீழ்ப்படியும். கடுகுவதில் விசுவாசம் இருந்தால் கூட அதை வச்சுட்டு சும்மா இருந்தால் ஒன்றும் நடக்காது. அதை வைத்து கொண்டு என்ன நடக்க வேண்டும் என்று நாம் பேசுவோமானால் அந்த காரியமும் நடக்கும், விசுவாசமும் பெரிதாகும். ஆமென். அதில் ஒரு வழி விசுவாசத்தை என்ன செய்யணும்? அறிக்கை செய்யணும், வசனத்தை அறிக்கை செய்யணும். இன்னொன்று ஜெபிக்க வேண்டும். வாசிப்போம். இப்போ அப்போஸ்தலர் பத்துல ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். Praise the Lord. அதாவது எப்பொழுதும்னா வேலை பார்க்காம இல்லை, என்ன செய்யறாருன்னா ஒரு கன்சிஸ்டன்சி இருந்துச்சு அவர் வாழ்க்கையில், ஜெப வாழ்க்கையில் ஒரு கன்சிஸ்டன்சி, அனுதினமோ அல்லது ஒரு அதுக்கு நேரத்தை குறித்து கொண்டு அந்த நேரத்தை என்ன பண்றார்? தேவன்கிட்ட போய் அறிக்கை செய்கிறார், ஜெபிக்கிறார். எப்பொழுதும் தேவன் நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். இப்போ வாசிப்போம். நமக்கு தெரியும், அதனால தூதன் அனுப்பப்பட்டான். அவன் வந்த பிறகு சொல்றான் பாருங்களேன், வாசிப்போம். நான்காம் வசனம். அவனை உற்று பார்த்து, அந்த தூதன் அவனை உற்று பார்த்து பயந்து, கொர்நேலியு வீட்டுக்கு தூதன் அனுப்பப்பட்டான். அங்கே நடக்கிற விஷயம், அவனை உற்று பார்த்து பயந்து ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தா உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது. ஆ நீ வந்து ஒவ்வொரு நாளும் உனக்கு இருக்கிற அந்த அறிவை பயன்படுத்தி அந்த வசனத்தை சொல்லி ஜெபிச்சியே, அது என்ன செஞ்சிருக்குது? தேவ சமூகத்தில் தேவனுடைய சந்நிதியில நினைப்பூட்டுதலாக வந்து எட்டி இருக்கிறது. அப்ப நிறைய தெரிஞ்சும் ஜெபிக்கவே இல்லைன்னா பதில் என்ன செய்யாது? வராது. தெரிந்த வசனங்களை கொண்டு அதை கர்த்தருக்கு நினைப்பூட்டும் போது, அதை தொடர்ந்து செய்யும் பொழுது பதில் வருகிறது. விசுவாசத்தில் நாம் அப்படிதான் என்ன செய்கிறோம்? வல்லவனாகிறோம். ஆமென். அப்போ அனுதின ஒரு ஜெப வாழ்க்கை, கன்சிஸ்டன்ட் ப்ரேயர் லைஃப் ரொம்ப அவசியம். ஆமென்.